உங்கள் akr_agri. இன்றைக்கி என்னென்னா பாகலில் வந்து பார்த்திங்கன்னா வைரஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வைரஸு எதனால் வருதுன்னா, முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தரமற்ற விதை, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சி பூச்சினால தான் அந்த வைரஸ் வந்து வருது. இதை எப்படி எப்படி கட்டுப்படுத்தலான்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டு, அதை வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தரமான விதையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாகல் செடியை வந்து காப்பாற்றணும். அது எப்படி காப்பாற்றலான்னா, சரி ஒரு வேளை வைரஸ் வந்துட்டு என்ன பண்ணலான்னா, இந்த நோ வைரஸ் இது வந்து பார்த்திங்கன்னா வைரஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சி பூச்சிகள்லேருந்து கட்டுப்படுத்த இமிடாகுளோபிரிட் வந்து மேலே ஸ்ப்ரேயிங் கொடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தலாம். வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் ஒன்ஸு ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தான் அந்த வைரஸ்லேருந்து செடியை வந்து பாதுகாத்து நல்ல மகசூலும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா பெற முடியும்.